ஓம் நம சிவாய.
நம்பிக்கையுடன் வாருங்கள், நல்லதே நடக்கும். ஸ்ரீ பசுபதி ஜோதிட நிலையம், நாமக்கல். உங்கள் வாழ்க்கையில் கல்வி தடையா, கடன் தொல்லையா, திருமண
ஓம் நமச்சிவாய. பசு அஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜாதகத்தில் கோடீஸ்வர யோகம் உண்டா? அதை எப்படி கண்டறிவது? எந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்? கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் சுக்கிரனும் குரு பகவானும். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் முக்கூட்டு கிரகங்கள் என்று அழைக்கப்படும் சூரியன், புதன், சுக்கிரன் மூன்றும் ஒரே கட்டத்தில் இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு செல்வாக்கு, செல்வம் உண்டு. அதுபோல் சுக்கிரன் ஆட்சி பெறும் நட்சத்திரமான சுவாதி மூணில் அமர்ந்திருந்தாலும் உங்களுக்கு நிச்சயம் தனயோகம் உண்டு. பஞ்சமகா புருஷ யோகங்களில் லக்னத்துக்கு கேந்திரத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று மாளவியா யோகத்தில் இருந்தாலும் மச்ச வீடு மாடி வீடு கட்டி வாழ்வீர்கள். அதுபோல் குரு லக்ன கேந்திரத்தில் ஆட்சி பெற்று ஹம்ச யோகத்துடன் இருந்தாலும் உங்களுக்கு செல்வம் செல்வாக்கை தன் திசாபுத்தி காலகட்டத்தில் வழங்கும். அடுத்து சுக்கிரன் ஒருவருடைய ஜாதகத்தில் உச்சம் பெறும் நட்சத்திரமான ரேவதி நான்கில் இருந்தாலும் உங்களுக்கு நிச்சயம் தனயோகம் உண்டு. சுக்கிரனின் அதிதேவதை மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் அதிதேவதையாக வருவார். அப்போ மகம் ரெண்டாம் பாதத்தில் ஒருவருக்கு கிரகம் இருந்து திசாபுத்தி நடத்தினாலும் நிச்சயம் தனயோகம் உண்டு. அதுபோல் அனுச நட்சத்திரத்தின் அதிதேவதை மகாலட்சுமி. அனுச மூணாம் பாதத்தில் ஒருவருக்கு கிரகம் இருந்து நச்சம் திசை நடத்தினாலும் நிச்சயம் பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். பூரட்டாதி குபேரனுடைய நட்சத்திரம். பூரட்டாதி இரண்டாம் பாதத்திலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் நிச்சயம் அவருக்கு தனயோகம் உண்டு. அடுத்து அம்ச கட்டத்தில் ரிஷப ராசியில் எந்த ஒரு கிரகம் வந்தாலும் நிச்சயம் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும், தன யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அப்போ அஸ்வினி 2, மகம் 2, மூலம் 2இலிருந்து ஒரு கிரகம் திசாபுத்தி நடத்தும் காலகட்டத்தில் அவர்களுக்கு நிச்சயம் தனவரவு உண்டு. அதுபோல் புனர்பூசம் 2, விசாகம் 2, பூரட்டாதி 2இலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் அவர்களுக்கு நிச்சயம் தன வரவுகள் உண்டு. அதுபோல் பரணி 3ஆம் பாதம், பூரம் 3ஆம் பாதம், பூராடம் 3ஆம் பாதத்திலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் அம்சத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் வருவதால் புஷ்பகரா நவாம்சம் பெற்றிருப்பதாலும் அவருக்கு புகழும் செல்வாக்கும் தரும் தனயோகத்தை நிச்சயம் தன் திசாபுத்தி காலகட்டத்தில் வழங்கும். என் இனிய பசு அஸ்ட்ரோ சேனல் நேயர்களே, என்னுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். அப்போ ஒரு கிரகம் செல்வம் செல்வாக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்குமா? சுக்கிரன் குருவையும் அம்சக்கட்டத்தில் சுக்கிரனுடைய வீட்டிலையும் குருவுடைய வீட்டிலையும் அமரும் கிரகங்கள் தன் தசாபுத்தி காலகட்டத்தில் நிச்சயம் அந்த ஜாதகருக்கு கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி, வணக்கம்.